ஃப்ரெண்ட்ஸ், பூனை வந்துருச்சு. அங்கே விசில் வந்து நமக்கு வந்து 4 விசில், இதோட 4வது விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு விசில் மட்டும் வரட்டும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து நம்ம டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்து உளுந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து, உளுந்து 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இங்கே சோப்பு, இங்கே வந்து மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டு. வெல்லம், இங்கே வந்து கோல்கேட்டு, இது வந்து கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை வாங்கி வந்தாச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். சரி, நான் அப்போ நம்ம தீபாவளிக்கு போது போனது, அதுக்கப்புறம் இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்கோம். இங்கே வந்து ஜீரகம் வந்து 1/4 கிலோவே வாங்கியாச்சு. இங்கே வந்து சன்னா, வெள்ளை சுண்டல் கொஞ்சம் எல்லாமே கொட்டி வச்சுட்டேன். இங்கே வந்து மண்டவெல்லம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 5-6 விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து 5 கிலோ சர்க்கரை வாங்கியிருக்குது. சர்க்கரை வாங்கியாச்சு. இது வந்து நூடுல்ஸு, பசங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவை செய்யறதுனால நூடுல்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே பாசிப்பருப்பு, உளுந்து 2 கிலோ சொல்லியாச்சு ஏற்கனவே. இங்கே வெல்லம் எல்லாமே காமிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்பளம், இந்த அப்பளம் வந்து டிமார்ட்டில் சூப்பராக இருக்கும். இந்த அப்பளம் 1 கிலோ வாங்கினேன். இதில் வந்து இது வந்து 50 ரூபா. இந்த அப்பளம் 1 கிலோ வாங்கினேன், அதுவும் 50 ரூபா தான் கிலோ. வந்து சூப்பராக இருக்குது அப்பளம் வந்து அங்கே வாங்குறது வந்து. இங்கே வரமிளகா கொஞ்சமாக வாங்கியிருக்கிறேன். சீரகம்னு சொல்லியாச்சு. வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்கிற கடலை மாவும் காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டுக்கார் குங்குமமும் வாங்கி கொடுத்துட்டாரு அங்கேயும். இது வந்து மிளகாத்தூள், இது வந்து வெந்தயம், தட்டைப்பயிறு, சின்ன தட்டைப்பயிறு. கடுகு வந்து 1/2 கிலோவே எடுத்தாச்சு. 50 ரூபான்றதும் கடுகு எடுத்தாச்சு. கடுகு தான் நமக்கு சீக்கிரம் சீக்கிரம் முடிஞ்சிருது. இது வந்து தட்டைப்பயிறு, நல்லா காராமணி, வெள்ளை காராமணி இல்லை, இது மொச்சை, இது மொச்சைப்பயிறு, மொச்சைப்பயிறு வாங்கிட்டு வந்தேன். வெள்ளை காராமணி 1/2 கிலோ. இது வந்து சர்ஃப் எக்ஸல் ஒன்று வாங்கியாச்சு, துணி பவுட்ரு, வெந்தயம், இது வர கொத்தமல்லி ஒரு 1/4 கிலோ மட்டும் வாங்கியாச்சு. இது வந்து மிளகு எல்லாமே கொஞ்சம் இருக்குது. கடலை மாவு ஒரு 2 கிலோ வாங்கியிருக்குது கடலை மாவு. அவ்வளோதான். என்னென்ன இல்லையோ அந்த இதை மட்டும் நான் எழுதி வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவுதான். இன்னும் ஏன்னா தீபாவளிக்கு மொதல் நம்ம போனது, இப்போதான் இந்த டைம் போயிருக்கிறோம். 4-5 மாதம் ஆச்சு டிமார்ட் போய். அந்த ஜாமானை இன்ன வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருந்தோம். ஏன்னா பொங்கல் அப்போ வந்து ஒரு 600 ரூபாய்க்கு மட்டும் நம்ம வெளியில தான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். அதை வச்சு இந்த ஒரு மாதம் மேட்ச் பண்ணியாச்சு. ஆனால் இந்த தடவை வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு மட்டும் சரக்கு வாங்கிட்டு வந்தோம். மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சுட்டேன். எல்லாத்தையுமே எடுத்து அவங்களே எல்லாமே கொட்டி கொட்டி உள்ளேயும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால.